அந்த எதிர்கட்சித் தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் உடனடியாக அவருடைய தங்கையை மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களை அழைத்துட்டு போய் அங்கே மிகப்பெரிய போராட்டமே நடத்தி காட்டினார் கரூரில் நடந்த நாற்பத்தி ஒரு பேர் படுகொலை அப்படி தான் சொல்லணும் அதற்கு இரவோடு இரவாக வந்த நமது முதலமைச்சர் நேற்று நடந்த சம்பவம் சாதாரண சம்பவமாக யாரும் நினைத்த ஆனால் எந்த வரையிலும் வாய்ப்புக்குரிய கனிமொழி அவர்கள் எந்த இதுவும் பேசியிருக்காரா என்று சொன்னால் எனக்கு தெரியவில்லை நீங்கள் தான் கேட்கணும் முதலமைச்சரும் இதுவரைக்கும் எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் தந்திருக்காரான்னு சொன்னால் அதை பத்திரிகையாளர்கள் கூட நீங்கள்தான் அதை பற்றி கேட்கணும் இதுக்கெல்லாம் அடிப்படையாக காரணமாக இருக்கக்கூடியது கோயம்புத்தூரில் வந்து நமது வாய்ப்புக்குரிய அகில இந்திய மொழிகளை தலைவர் வானி சிவனாசன் அவர்களும் திரு முருகானந்தம் அவர்களும் சொன்னார்கள் கோயம்புத்தூர்லேயே தஞ்சா போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது பெத்து பெத்தம் மெத்த மெத்துப்பேட்டை மெத்துப்பேட்டை அதிகமாக இருக்கிறது ஆனால் இவர் காவல்துறை அதிகாரியே சொல்லியிருக்கார் இது வெளியே சொன்னால் என்னுடைய உயிருக்கே ஆபத்து வரும்னு ஒரு காவல்துறை அதிகாரி கோயம்புத்தூரில் ஒரு நல்ல அதிகாரி சொல்கிறார் அதனால் நார்காட்டிக் போஸ்டிங் வாங்குவதற்கு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் ரூபா கொடுத்து கோயம்புத்தூருக்கு போகிறது மாதிரி காவல்துறை டிரான்ஸ்பருக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க காரணம் கஞ்சா இந்த போதைப்பினுடைய தலைநகரமாக இரண்டாவது தலைநகரமாக கோயம்புத்தூர் விளங்கி கொண்டிருக்கிறது பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றம் இதுவரையிலும் மே மே மாதம் தேதி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் வரைக்கும் பதினெட்டாயிரத்தி இரநூறு பாலியல் பலாத்காரங்கள் இந்த ஆட்சியில் நடைபெற்றது இதற்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சி பதினெட்டாயிரத்தி இருநூறு ஆறாயிரம் கொலை குற்றங்கள் நடந்திருக்கிறது முப்பத்தோரு லாக் அப் டெக் மரணங்கள் நடந்திருக்கிறது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம் அதிகமாக இருக்கிறது போக்சோ குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகமாக இருக்கிறது ஆனால் தொழிற்துறையில் வெள்ளி அறிக்கையில் கேட்டால் விடமாட்டார்கள் வெறும் பேப்பரை தான் காட்டுவாங்க தொழில்துறை மந்திரி நான் உண்மையிலே இன்றைக்கு கேட்க நமது முதலமைச்சரை பார்த்து நான் சொன்னது இதெல்லாம் சரியா இல்லை தவறா என்பதை மாண்பு முதலமைச்சரோடு விளக்கம் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்க முடியவில்லை வேலைக்கு போய் பெண்கள் திரும்ப முடியவில்லை இரவு நேரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி தான் பதில் சொல்ல வேண்டும் நான் சொன்னது தவறா இவ்வளவு புள்ளி தவறா இல்லையா என்பதை அவர்கள் முதலமைச்சர் விளக்க வேண்டும் இதனை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் நீதித்தலை மருத்துவ சீனிவாசன் வானதி சீனிவாசன் அவர்கள் இன்று மாலை கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்களை கண்டிக்கிற ஆர்ப்பாட்டத்தை அவருடைய தலைமையிலே நடத்திருக்கிறார்கள் நாளை மறுதினம் தமிழ்நாடு முழுவதும் என்னுடைய கட்சி மாவட்டங்களுடைய தலைநகரில் இதனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் போகிறோம் பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கும் பெண்களுக்கு ஆதரவாக எல்லா விஷயங்களிலும் நாங்கள் தொடர்ந்து பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆதரவாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம் போலீஸ் நடவடிக்கை எப்படி இருக்குது சார் காலையிலிருந்து கேள்விப்பட்டிருக்கோம் சம்பவத்துக்கு அப்புறம் நடவடிக்கை எப்படி பார்க்கறீங்க போலீஸ் எந்தவித நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கவில்லை ஆனால் ஒரு போலீஸ் சார்பாக ஒரு வீடியோ வந்திருக்கேன் அந்த வீடியோவில் என்னென்னா அந்த இடத்த அப்படியே வீடியோ எடுத்திருக்காங்க வீடியோ எடுத்து கவர்மெண்ட் பாலிடெக் பின்னால் உள்ள நடந்த சம்பவம் கார் நின்று எந்த இடம் கண்ணாடி உடைந்த இடத்தையும் காட்டியிருக்காங்க அதுக்கப்புறம் அந்த ஒரு முள் இதில் மேலே அந்த பெண்ணுடைய ஆடை அப்படியே கிடைக்கிறது இதையும் எடுத்து காட்டிட்டு காவல்துறை ஒன்றா சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இனிமேல் பெற்றோர்கள் தயவு செய்து பெண்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் பெற்றோர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை மட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க இன்றைக்கி ஜிஹெச்சில் நிறைய போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க யாருக்கும் அங்கே அனுமதி இல்லை ஆனால் கேட்டால் சிறு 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 மைனர் இன்ஜுரி தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க ஆஸ்பத்திரியில் கேட்டபோது மைனர் இன்ஜுரி தான் சொல்கிறாங்க இப்போ அனுப்பியிருக்கிறாங்க தனிப்படை அமைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை அதை கண்டுபிடிக்கணும் ஒன்று இதே மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் பாதுகாக்க வேண்டியது தான் காவல்துறையுடைய கடமை இதே மாதிரி இங்கே கோயம்புத்தூரில் ஒரு ஏழு தனிப்படை அமைச்சு இந்த பொருளுக்கு அவங்க கட்டுப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் அதுவும் இன்னும் வர அது வரவேற்கலாம் அப்படி செஞ்சிருக்கணும் போதைப்பொருள் இல்லாத ஒரு கோயம்புத்தூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் இன்னொன்று அதே இடத்துல தான் ஒரு போலீஸ்காரங்கள் வெட்டப்பட்டிருக்காங்க அதே இடத்துல தான் போலீஸ்காரங்க வெட்டப்பட்டிருக்காங்க உடுமலைப்பேட்டையில் போலீஸ்காரன் போலீஸ் நிலையத்தில் வெட்டப்பட்டிருக்காங்க இன்னொரு காவல் நிலையத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட அண்ணனுக்கு பதிலாக ஒரு தங்கை போய் அவங்க போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயாச்சுன்னா இவங்க ஜாதி ஜாதி ரீதியாக அந்த பெண்ணை இன்சல்ட் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்க முடியும்னு நினைக்கிறேன் பெண்களை இப்படி அவமதிக்கிற ஒரு திராவிட மாடல் ஆட்சியாக தான் நினைக்கிறது முதலமைச்சர் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறார் என்ன விளக்கம் சொல்ல இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு பெய்யூர் மாடல் இது அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவரே சார் இன்றைக்கும் சொல்லக்கூடிய சார் வேற அன்னைக்கும் சொல்லக்கூடிய சார் வேற அந்த சார் யாருங்கிறத கேள்வியாக இருக்குது ஆனால் அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க பட் இங்கே இங்கே பார்த்திங்கன்னா இங்கே பொதுமக்களுக்கு என்ன கோயம்புத்தூர் தான் இன்றைக்கி தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலத்துல தான் இன்றைக்கி நாகரீகமான ஒரு ஊர் ஒரு பழமையான எல்லோரையும் மதிக்கின்ற எல்லோரும் ஒழுங்காக ஒரு நாகரிகமாக பேசுகின்ற ஊர் அப்படின்னா அந்த கோயம்புத்தூர் தான் சொல்லுவோம் ஆனால் அந்த கோயம்புத்தூரில் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது தான் மிகப்பெரிய வருத்தமும் வேதனையுமா இப்போ மாவட்டங்களை சேர்ந்த இங்கே தங்கி படிக்கிறாங்க காலேஜு ஐடி ஒர்க் பண்ணுறாங்க இப்போது காவல்துறையை ஒரு பக்கம் நடவடிக்கை இப்போ வந்து நாக போதை பார்க்கங்கள் அதிகமாக இருக்கும் இளம் நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை ஏன்னா ஒரு ரூபாய் ஒரு தனியா இருக்க போகிறது எல்லாமே ஒரு தூக்குழுவாக இருக்கிறாங்க ஸோ இளம் தலைமுறைகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக இளைஞர்கள் மாணவர்கள் வருங்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய சிற்பிகளாக உடைய மாணவர்கள் இந்தியாவை மட்டுமல்ல இந்தியாவின் பெருமையும் காப்பாற்றக்கூடிய மாணவர்கள் இது மாதிரியான போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக கூடாது அதே நேரத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளையும் நல்ல முறையில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் கூர்ந்து கவனித்து தங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் அவர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பெரும்பாலான இரவு நேரங்கள் அதிகமாக இப்போ நைட் பொறுத்த வரைக்கும் அதை பற்றி அதாவது இப்போ நான் சொன்ன இடத்துல தான் கவர்மெண்ட் பாலிட்டிக் பின்னால் தான் நான் போய் பார்த்தோம் அதுக்கப்புறம் மண்ணெல்லாம் குமிச்சு கிடக்கு எல்லா குப்பைகளும் அங்கே தான் கிடக்குது இரவு நேரங்களில் நிறைய வண்டிகள் அங்கே தான் வந்து நிற்கிது அந்த மாதிரி இடங்களில் ஏன் போலீஸ் பாதுகாப்பு இல்லை அந்த மாதிரி இடங்களை கவனிக்கலை அந்த ஒரு கேமராவோடு மாற்றலை காவல்துறையை சேர்ந்தவள் அது மாதிரி நடவடிக்கை எடுத்துருந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள் இது மாதிரி இடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய

வேறு என்ன இதுக்கு பயன்படுத்துங்க நோக்கங்கள் வேறு தமிழக காவல்துறை என்ன பண்ணுது நீங்கள் இரவு நேரங்களில் ரோண்டு போக வேண்டியது காவல்துறையுடைய கடமை அது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் அதை கண்டுபொள்ளவில்லை எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டம் நடத்துகிறீர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள் ஆளுங்கட்சி உங்களுடைய ஆட்சியில் இப்படி நடக்கும்போது தான் ஏன் செய்யலை இந்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க உங்களுடைய மகன் துணை முதலமைச்சராக வருவதற்கு இவ்வளவு முயற்சி பண்ணுறீங்க உங்களோட முதல்வர் உங்கள் ஊரில் முதல்வர் இப்படியெல்லாம் திட்டங்களுக்கு ஸ்கூலை லீவ் விட்டுட்டு அதுக்கான முயற்சி பண்ணுறீங்க பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலில் லீவ் விட்டுட்டு அங்கே போய் உங்களோட முதல்வர் உங்கள் முதல்வர் திட்டம் எல்லாம் சொல்கிறீங்க நீங்கள் ஏன் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல காவல்துறை ஏன் உங்கள் கட்டுப்பாட்டில் வைக்கலங்கிறது தான் என்னுடைய கேள்வி அப்பா எனக்கு என்ன செய்யும் காவல்துறையை கையில் எடுத்து காவல்துறை முறையாக பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய கடமையாக இருக்குது இது போன்ற நபர்கள் மேலே வழக்கமாக வழக்கு பதிவு பாத்ரூமில் போன்ற அதை தாண்டி என்ன ஆக்ஷன் எடுக்க முடியாது நடந்துட்டு தானே எடுக்கணும் என்ன நீங்க நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறீங்க இல்லை இவங்களெல்லாம் உடனடியாக கண்டுபிடிச்சு குண்டாசில் போடணும் உரிய தண்டனை வந்து எல்லாருக்குமே ஒரு சட்டம் இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டம் மாற்றி இது பண்ணுறப்ப இவங்களெல்லாம் பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி ரேப் பண்ணுறவங்கள தூக்கு தண்டனை தான் கொடுக்கும் முக்கியமாக இந்த மதுக்கடைகள் வந்து அதிகமாக காரணம் அப்படிங்கிறாங்க எல்லா பக்கமே அதுக்கு அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க ஆண்டுதோறும் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்பது ஆனால் இவங்க வந்து ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க என்ன டார்கெட் வச்சுருக்காங்கன்னா இந்த வருஷம் அறநூறு கோடி ரூபா அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் எழுநூறு கோடி ரூபான்னு ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க இதே மாதிரி டார்கெட்டாக ரிவ்யூ மீட்டிங் போட்டு இந்த கொலை குற்றங்களை தடுப்பதற்கு என்ன டார்கெட் அப்படின்னு வச்சுருந்தா நல்லாயிருக்கும் இன்றைக்கி இவ்வளோ தூரம் இன்னைக்கு தீபாவளியில் பார்த்தீங்கன்னா எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு மது விற்பனை அதிகமாக இருக்குது சார் இளைஞர்களுக்கு மத்தியில் அவங்க வந்து வழக்கமாக வந்து சாதாரணமாக கையில் அறிவால் கட்டி இது போன்று வந்து சுற்றி தருவது வந்து இருக்குது இதனால் தான் வந்து இப்போ நடந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த அறிவால் வெட்டப்பட்ட சம்பவத்தை பார்த்து காவல்துறையே பயந்திருக்காங்க பதினொன்றரைக்கு நடந்த சம்பவம் நாலு மணிக்கு அந்த பொண்ணு தான் தப்பிச்சு வந்திருக்கே தவிர காவல்துறை போய் இது பண்ணல ஏன்னா போனால் காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குது அப்படிங்கிற போது இளைஞர்கள் வந்து இந்த அதிக அளவில் இந்த ஆயுத கலாச்சாரத்தில் தமிழ்நாட்டில் ஈடுபட்டது அப்படி பார்க்குறீங்க திமுக ஆட்சி வந்த நாளில் இருந்து ஆயுத கலாச்சாரம் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் ரேப் கஸ்டோடியல் டெத் இதுவரை முப்பத்தோரு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு சாத்தாங்குளத்தில் நடந்த மரணத்திற்கு எவ்வளவோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க இன்றைக்கி சிவகங்கையில் நடத்தின லாக் அப்டுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க சார் அப்படி மன்னிப்பு ஒரு சாரி தான் கேட்டிருக்காங்க வைஸ் நடந்த ஒரு பாதுகாப்பு இப்போ அதை தொடர்ந்து நேற்று நடந்திருக்கு ஸோ கோவை மாவட்டத்தில் கண்காணிப்பு அப்படிங்கிறது உங்களுடைய இறுதி நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நூற்றுக்கு நூறு இல்லை நூற்றுக்கு இரநூறு சதவீதம் கோவை மாவட்டத்தில் காவல்துறை சரியில்லை அதே மாதிரி மற்ற எல்லா இடங்களிலுமே காவல்துறை தங்கள் கட்டுப்பாட்டில் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை என்பது தான் நிர்வகிக்கிறது சம்பவம் நடந்த இடத்துல நிறைய மறுபாட்டில் இருக்குது மெடிசின்ஸ் வேஸ்டேஜ் நிறைய இருக்குது ரொம்ப இருக்கான பகுதி அந்த குடிப்பு வசதிகளை அந்த பகுதியில் அடிக்கடி நல்லா சூழறாங்கன்னு காவல்துறை கேட்கணும்னு சொன்னதாக சொல்கிறாங்க அதை தாண்டி இந்த பாதுகாப்பு கேள்விக்கு யானது காரணம் காவல்துறையினுடைய மெத்தனை போக்கு தானே உங்களுக்கு இன்றைக்கி அன்றைக்கி வைஸ் ப்ரஸிடெண்ட் ஆஃப் இந்தியா வரும்போது ரெண்டு பேர் வந்து மோதி கிடைக்கிறாங்க அப்போ அதே சாதாரணமாக இருக்காங்க எங்கள் மாவட்ட ஆஃபீஸில் வந்து எல்லோரும் மாவட்ட அலுவலகத்தில் அலுவலகத்திலேருந்து எல்லாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க இதை காவல்துறையினுடைய மெத்தனை போக்குத்தான் நண்பர்களுக்கு வணக்கம் ஏற்கனவே மாநிலத்தலைவர் தமிழகத்தில் குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பின்பாக பெண்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொன்னார் கோயம்புத்தூர் ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்கின்ற இடத்தை வைத்திருந்த ஒரு கோவை இன்றைக்கு ஏதோ கிராமப்புறத்தில் அல்ல யாரும் ஆள் அரவமற்ற பகுதியில் அல்ல சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமாக பார்க்குறோம் ஏனென்றால் கோவை தொழில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு நகரங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட தங்கள் பெண் குழந்தைகளை படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நம்பிக்கையாக பயமில்லாமல் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்று என்றால் எந்த அளவிற்கு இந்த பகுதியின் மீது அக்கறை இல்லாமல் திமுக திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் இங்கு இந்த சம்பவம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதுமே கடந்த ஐந்து வருடங்களாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது சட்டப்பேரவையிலே இது குறித்து நாங்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது சமூக நலத்துறை அமைச்சரே இதை ஒத்துக்கொண்டார் ஆனால் அதற்கு அவர்கள் சொன்ன பதில் பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டு இருக்குது அதனால தான் கேஸ் வந்து நம்பர் ஜாஸ்தியாகுதுன்னு சொல்லி ஒரு சமாளிப்பான ஒரு பதில சொன்னாங்க ஆனால் இன்றைக்கு உண்மையிலேயே அதிலும் வெளியூரிலிருந்து தங்கள் குழந்தைகளை பெண் குழந்தைகளை இங்கு படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுப்பி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இம்மாதிரியான மெத்தன போக்கை அவர்களுடைய அலட்சியத்தை பொறுப்பின்மையை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம் மக்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இதில் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திலே இதற்காக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருக்கிறார் இன்று மாலையே மகளிர் சார்பிலே கோவையிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது அதே சமயம் பெண்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம் இளம் பெண்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சுயமாக என்னென்னவெல்லாம் நாம் அதற்காக பயிற்சி எடுத்துக்கொள்ளணுமோ இல்லாத பாதுகாப்பு நடைமுறைகள் கையில் வச்சுக்கணுமோ பெப்பர் ஸ்ப்ரே மாதிரியெல்லாம் இன்றைக்கி நிறையா இருக்குது அதையும் நாமளும் வந்து இந்த நேரத்தில் வைத்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் உள்ளாகிறது ஏனென்றால் வாக்களித்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்ற போது நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளக்கூடிய சூழலுக்கு உருவாகிறோம் அதனால் இன்று வரக்கூடிய இந்த காலத்தில் பெண் குழந்தைகள் வேலைக்கு செல்கின்ற பெண்கள் சுயமாக பாதுகாத்து கொள்வதற்கும் ஒரு ஏற்பாடுகளை நாம் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய சுயநலமும் குடும்ப நலமும் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது நம்மை காப்பாற்றுவதற்கு நாமும் சில ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை ஆனாலும் கூட இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவத்திற்கு எதிராக மாநில அரசு எந்த அளவுக்கு இது அடைந்திருக்கிறது என்பதை காட்டும் முகமாக மகளிரணி சார்பில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுக்க நடத்தப்போம் இல்லைங்க நான் இந்த என்கவுண்டர் பண்ணுறது இந்த என்கவுண்டர் எப்படி தமிழ்நாட்டில் ஆயிட்டு இருக்குன்னா ரொம்ப பரபரப்பான எமோஷனலான ஒரு விஷயம் நடக்கும்போது உடனே குற்றவாளிகளை பிடிச்சி இல்லை அவங்க குற்றவாளிகளாக இல்லையான்னு தெரியாமையே ஒரு ரெண்டு பேர்த்த என்கவுண்டரில் போட்டால் வேலை முடிஞ்சதுன்னு கையை கழுவிட்டு போகிற மனப்பான்மை தமிழக அரசுக்கிட்டே இருக்குது இது முற்றிலுமாக அவர்கள் பொறுப்பை கை நழுவுகின்ற செயல் நான் வந்து இம்மீடியட்னருந்து ஜிய ரியாக்ஷனுக்காக நீ யாராவது ஒருத்தர் பண்ணு நான் சொல்ல வரல எதுவாக இருந்தாலும் சட்டத்தின் நடக்க வேண்டும் என்பது எங்களோட கோரிக்கை ஆனால் அதே சமயம் இந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் என்பது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தோல்வி அடைந்த அரசாக பெண்ணுரிமை பேசுகின்ற திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத அரசாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்கிறோம் இது வந்து நீங்கள் கிண்டலா கேட்குறீங்களா நாங்கள் எவ்வளவு தூரம் வந்து எங்களோட வேதனையை சொல்கிறோம் அப்போ வந்து நீங்கள் துப்பாக்கி கொடுக்கலாம்னு கேட்டால் இந்த நாட்டில் சட்டத்தில் துப்பாக்கி வழங்குறதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது மோசமான கவர்மெண்ட்டு அதனால் நாமளை வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரி இருக்கணுங்கிறத ஒரு செல்ஃபுக்காக நாங்கள் சொல்கிறோம் அதனால் தயவுசெய்து இதை சரியான முறையில் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை இந்த மாதிரி ஏற்கனவே பொங்குபெற்று பார்த்தீங்கன்னா எல்லா தோட்டத்துலேயும் தோட்டங்கள் தான் பாதுகாப்பாக இருக்காங்க பூந்து புகுந்து வெட்டி வயசானவங்க வெட்டி அறுத்து எல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனான் கொலை செஞ்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு போனான் அப்போ என்னென்னா யாரே ஒருத்தனை பிடிக்கும்போது ஒரு கேஸ் தான் இருக்குன்னு பார்த்தா அவனால் பதினேழு கேஸ் அவங்க இருக்கும் ஆனால் இது மாதிரி ஒரு சகோதரி சொன்னது மாதிரி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அதே நேரத்தில் காவல்துறை ஏன் இரவு நேரங்களில் ரோந்து போகலை கோயம்புத்தூரில் ஏன் காவல்துறை கண்காணிப்பில் ஒரு இடங்களில் கண்காணிப்பில் இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு இதை தமிழக அரசு புரிந்து கொண்டு நடவடிக்கை